ஆன்ட்டி, இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு நான் சொல்றேன்.
லக்ஷ்மி, சட்டையை அயன் பண்ண சொன்னனே, பண்ணிட்டியா?
பண்ணலங்க, மறந்துட்டேன். நீங்க கொஞ்சம் பண்ணிருங்களேன்.
என்ன நீ ஒரு சட்டையை கூட அயன் பண்ணாம வச்சிருக்க?
அதான் மறந்துட்டேன்னு சொல்றேன்ல.
சரி சரி, கொஞ்சம் அயன் பண்ணி கொடு.
ஏங்க, இவளுக்கு ஸ்கூல் போக டைம் ஆகுது, இல்லன்னா பண்ண மாட்டேனா?
ஆமா, இப்படியே ஏதாவது பேசிக்கிட்டே இரு.
இப்ப எதுக்கு கத்துறீங்க?
யார் கத்துறா? நீதான் கத்துற.
இப்ப என்ன உங்களுக்கு சட்டை தானே அயன் பண்ணணும்? இருங்க பண்ணி தரேன்.
ஒன்னும் தேவையில்ல, நான் இப்படியே வெளியில போய்க்கிறேன். லட்சுமி, லட்சுமி, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இதோ வரேங்க,
ஆமா, இப்படியே தான் பத்து நிமிஷமா சொல்ற, ஆனா வந்த மாதிரி தெரியல.
வரேன் வரேன், வெளியே இருந்து கத்தாதீங்க.
நீதான் கத்த வைக்கிற.
வந்துட்டேங்க.
எதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம்?
அதான் வந்துட்டல, ஏன் கத்துறீங்க? கிளம்புங்க.
அப்படி என்னதான் பண்ணுவியோ? ஒரு இடத்துக்கு போகும்போது சரியான நேரத்துக்கு போக வேண்டாம்.
எல்லாம் என் தலையெழுத்து.
காலையில தூங்கி எழுந்ததுல இருந்து ஒரே பிரச்சனை தான்.
யாரு பிரச்சனை பண்றா?
நிம்மதியா வீட்டுல இருக்கவே முடியல.
நானா பிரச்சனை பண்றேன்? நான் தான் பிரச்சனை பண்றேனா? நீங்க தான் பிரச்சனை பண்றீங்க.
பேசுறா பாரு. இத பாரு, சும்மா இரு சொல்லிட்டேன். வண்டி ஓட்டணுமா வேணாமா?
நீங்க சும்மா இருங்க. நீங்க தான் அடிக்கடி ஏதாவது சும்மா சண்டை போட்டுட்டே இருக்கீங்க.
ரொம்ப பேசாத, வாயை மூடிக்கிட்டு அமைதியா வா.
நான் ஏன் அமைதியா வரணும்?
இங்க பாரு, ஒண்ணு வீட்டுல நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். பேசாத.
நீங்க சும்மா இருங்க. நீங்க வாய் மூடிட்டு சும்மா வாங்க சொல்லிட்டேன்.
உன்னால சும்மா இருக்க முடியுமா இல்லையா?
இந்த மாதிரி எல்லாம் கத்துற வேலை வச்சுக்காதீங்க.
எப்ப பார்த்தாலும் ஒரே நை நை நைன்னு நச்சரிச்சுக்கிட்டே இருக்க.
நீங்க தான் அடிக்கடி ஏதாவது சும்மா சண்டை போட்டுட்டே இருக்கீங்க.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அருவருப்பா இருக்கு.
ஆமா, எனக்கு மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரே பிரச்சனை. லூசு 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 மாதிரி பேசுற.
நீங்க என்ன பத்தி சொல்லல, முதல்ல என்ன பேசுறீங்கன்னு யோசிச்சு பேசுங்க.
வாயை மூடு. எப்ப பார்த்தாலும் லூசு மாதிரி பேசிக்கிட்டே இருக்க.
நான் ஒண்ணும் லூஸ் இல்ல, நீங்க தான் லூஸ்.
நீ லூசு தான்.
ஐயோ நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஏய், என்னதான் உன் பிரச்சனை உனக்கு?
நான் வரல, நான் வரல. வாய் திறந்தாலே போய் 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 பேசி என்ன பைத்தியமாக்குறீங்க.
ஏய், அரைஞ்சிரும் உன்னை.
நான் வரல, நீங்க போங்க.
ஏறு ஏறு. லூசு மாதிரி பேசிக்கிட்டு அரைஞ்சிட ஏறு. எப்ப பார்த்தாலும் ஒரே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க.
அம்மா, ரேங்க் கார்டுல கையெழுத்து போடுங்கம்மா.
உங்க அப்பா சும்மா தானே இருக்காரு, போய் அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிக்க போ.
அப்பா, ரேங்க் கார்டுல கையெழுத்து போடுங்கப்பா.
ஏன் உங்க அம்மா கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாளா? அவகிட்டயே வாங்கிக்க.
ம்.
சாப்பிடாம இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க.
சாப்பிட்டேன்னு சொன்னேன்.
நீங்க ரெண்டு பேரும் போட்ட சண்டையில மிஸ் என்னதான் அடிச்சாங்க.
அடிச்சாங்களா? எதுக்கு?
யாருமே ரேங்க் கார்டுல கையெழுத்தே போடல.
நான் தான் கையெழுத்து போடல, நீயாவது போடலாம்ல.
ஏன் நீங்க போட வேண்டியது தானே?
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துங்க, மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? நீங்க கொடுத்துதான் என் தம்பி வாழ்றேன்னு சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லலையே.
அதான் உங்க முகமே காமிச்சு கொடுக்குதே. இத சொல்ல வேற செய்யணுமா?
இந்த இடவுக்கு தான் நான் ஃபாரின் போலான்னு பார்த்தேன். நிம்மதியாவது இருந்திருப்பேன். இப்ப அதுக்கும் வழி இல்லாம போயிடுச்சு.
ஓ, அப்ப நாங்க தான் உங்க நிம்மதியை கெடுக்கிறோமா?
அப்படிதான் வச்சுக்க.
என்ன வச்சுக்க, அதான் உண்மை. ஏன் உங்க ஃப்ரெண்டுக்கு பணம் கொடுத்தீங்கன்னு கேட்டா என்னெல்லாம் பேசுறீங்க?
அப்படி என்ன பேசிட்ட? உண்மையா தானே பேசுன?
வாயை திறந்தாலே பாதி பொய் தான் வருது. பணத்தை உண்மையாவே உங்க ஃப்ரெண்டுக்கு தான் கொடுத்தீங்களா இல்ல வேற எவ்வளவுக்காவது கொடுத்தீங்களா?
ஏய்!
நான் கிளம்புறேன் லக்ஷ்மி, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
அக்கா,
எப்படி இருக்கீங்க தம்பி?
நல்லா இருக்கேன்க்கா.
என்ன தம்பி எப்ப பாரு அவரை சென்னை காமிச்சிடுறீங்க?
அண்ணனை விட்டா வேற யாருக்கா இருக்கா? அண்ணன் தான் எந்த ஒரு பொறுப்பை கொடுத்தாலும் பர்ஃபெக்டா பண்றாங்க. அதான் அப்பா அவங்கள நம்பி கொடுக்கறாங்க. ஏங்கா எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லப்பா, சும்மா தான் கேட்டேன். அப்புறம் இப்ப வீட்டுல எப்படி இருக்கீங்க?
இப்ப எல்லாம் நல்லா போகுதுக்கா. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல. எல்லாம் நீங்க சொன்ன ஆலோசனை தான். ஆமாங்கா, அன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல, நாம சண்டை போடுறவங்களா இருக்கக்கூடாது, சண்டைய அமர்த்தவங்களா இருக்கணும்னு. அதை அப்படியே செஞ்சு பார்த்தேன். இப்ப நல்லா இருக்கேங்க்கா.
ம், ரொம்ப சந்தோஷம் தம்பி. நான் கிளம்புறேன்.
ஆ.
உங்க ரெண்டு பேரையும் எதுக்கு வர சொன்னேன்னு தெரியுமா? நான் சொல்றத நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. இன்னைக்கு குடும்பத்தை உடைக்கிறது தான் பிசாசோட முதல் டார்கெட்டே. அதுக்கு நீங்க இடம் கொடுத்துறாதீங்க. குடும்ப வாழ்க்கையில உங்களை இணைச்சது ஆண்டவர், அத மறந்துடாதீங்க. நல்ல கணவர், நல்ல மனைவி, அழகான பிள்ளை, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? ஆனா இது பிசாசுக்கு பிடிக்காது. எப்படியாவது குடும்பத்தை உடைக்கணும்னு அவன் திட்டம் போடுவான். நீங்க அவனோட திட்டத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்ககிட்ட நிறைய பேசணும்னு தோணுது, ஆனா அவசியமானதை மட்டும் உங்ககிட்ட சொல்றேன், கவனிங்க.
தப்பு உங்க ரெண்டு பேர் மேலேயும் இருக்கு. உங்களுக்குள்ள விட்டு கொடுத்து வாழணுங்கிற எண்ணமே இல்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணணும், கீழ்ப்படியணுங்கிற சுபாவமே இல்ல. எதுக்கெடுத்தாலும் இப்படி சண்டை போடுறீங்களே, அதனால உங்க பொண்ணோட மனசு பாதிக்கப்படும்னு நீங்க நினைச்சு பாத்தீங்களா? உங்க பொண்ணு பாவம் சந்தானம், அவ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா. அவளுக்கு யார்கிட்ட பேசணும்னே தெரியல. சில நேரத்துல யாருமே அவ மேல அன்பே காமிக்கல. உங்களுக்கு உங்க ஈகோ தான் முக்கியமா போச்சு. லக்ஷ்மி, சந்தானம், வேதாகமம் இந்த விஷயத்துல நமக்கு சொல்ற ஆலோசனை என்ன தெரியுமா? கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான். நீங்க ரெண்டு பேரும் கோவத்துக்கு இடம் கொடுக்கறீங்க, அதனால தான் உங்க வீட்டுக்குள்ள சண்டை எழும்புது. ஆனா நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான். நீங்க என்னைக்காவது யாராவது ஒருத்தர் சண்டைய நிறுத்தணும்னு முயற்சி எடுத்திருக்கீங்களா? ஏன் முடியல தெரியுமா? சாந்த குணம் இல்ல. சாந்த குணம் இருந்தா ஒருத்தர் கோவப்படும் போது பதிலுக்கு கோவப்பட மாட்டோம், பொறுமையா பேசுவோம். லக்ஷ்மி, வாக்குவாதம் பண்றது, பதிலுக்கு பதில் பேசுறது ஒரு நோய். அது உன்னையும் உன் குடும்பத்தையும் அழிச்சிடும். சந்தானம், எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது நல்லதில்லப்பா. அது வீட்டுக்கும் சரி, சரீரத்துக்கும் சரி. முதல்ல ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கோங்க, விட்டு கொடுங்க, அன்பு காட்டுங்க. ஆண்டவர் உங்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிருக்காரு, இனியும் செய்வாரு. முதல்ல உங்க சுபாவத்தை மாத்த பழகுங்க. லக்ஷ்மி, இன்னொரு முறை கோவப்பட்டு நீ வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது. சந்தானம் கூப்பிட்டும் நீ போக மறுத்த பாத்தியா? அது தப்புமா. நீங்க அவ வீட்டை விட்டு வெளியில போகும்போது அமைதியா இருந்தீங்களே, அதுவும் தப்புதான். இன்னொரு முறை அவ மேல கைய நீட்டாதீங்க. அப்படி நடக்காம பாத்துக்கங்க. இன்னையிலிருந்து சண்டைய ஆரம்பிக்கிறவங்களா இருக்கக்கூடாது, அதை நிறுத்துறவங்களா இருக்கணும். புரியுதா?
சரிக்கா.
ம்.